இது என்ன சூழ்ச்சி? ஏன் என்னை ஏமாத்துனீங்க? இந்த புது இடத்துக்கு என்னதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? அக்கா நீயாவது சொல்லு, ஏன் என்னை கூட்டிகிட்டு வந்த? சொல்லுக்கா, நீயாவது இப்போவாவது உண்மையை சொல்லு. இவ்வளோ கேள்விகளுக்கும் ஒரே பதில், மல்லிகா, நீ அந்த ரவியை திருமணம் பண்ணிக்கவே கூடாது. நான் இருக்கிற வரை உங்கள் ரெண்டு பேர் திருமணத்தையும் நடத்த மாட்டேன். நீ அந்த ரவியை மறந்து தான் ஆகணும். ஏன் நடக்கக்கூடாது? அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் யார்? கல்யாணம் என்னோட வாழ்க்கை பிரச்சனை, அதை முடிவு செய்ய வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆனால் மல்லிகா, நீ இப்போ எங்கள் கூட தான் இருக்க, அதை மறந்துடாத. என்னோட கஸ்டடியில் தான் இருக்க, அதை புரிஞ்சுக்கோ. நான் இருக்கிற வரை நடக்க விட மாட்டேன். கடைசியாக சொல்கிறேன் மல்லிகா, அந்த ரவி நீ அடியோட மறந்து தான் ஆகணும். எங்கே பாரு, சீக்கிரம் உனக்கு கல்யாணம் நடக்கும். அது வரைக்கும் இந்த வீடு தான் உனக்கு சிறை, அதை முத புரிஞ்சுக்கோ. கௌரி, இனிமே உன் தங்க வெளியே தலை காட்டினா அப்புறம் நடக்கிறதே வேற. யாரு? நான் தான் டாக்டர் கோபால். ரவி எங்கே இருக்காரு? ம், ரவி எங்கன்னு கேட்குறீங்க. உங்கள் இதயம் முத எங்கே இருக்குன்னு அதை சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. ம், பெண்களுக்கு ஆண்டவன் இறக்கத்தையும் அழகத்தையும் கொடுப்பான். ஆண்டவன் உங்களுக்கு அழகை கொடுத்துருக்கான், ஆனால் இறக்கத்தை கொடுக்கவே இல்லை. தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்க. ம், நீதிக்கு நேர்மைக்கு வாதாடின வக்கீல் ஒரு பொண்ணை நம்பி மோசம் போயிட்டாரு. போதும், நிறுத்துங்க. என்ன ஏதுன்னு சொல்லாமல் என்னையும் இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். திருமணத்திற்கு சம்மதம்னு சொல்லி நீங்கள் தானே அவரை வான்னு கூப்பிட்டீங்க. வான்னு கூப்பிட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து ஒளிஞ்சிக்கிட்டீங்க. ஆனால் அவரை தீர்த்து கட்ட ஒரு கூட்டணியே காத்துட்ருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? ஐயோ, அப்படியா? லலிதா தன்னோட உயிரை காப்பாற்றிக்க என்னென்னவோ போராடனா. லலிதா பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கு அவர் எவ்வளோ போராடி இருப்பார், அது உங்களுக்கு தெரியுமா? உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் அவங்களோட சண்டை போட்டு அவர் தலையில் அடிபட்டு அவருக்கு மூளையே இதாயிருச்சு. இப்போ அவர் தன்னையே மறந்து சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கார். உங்களுக்கு அதாவது தெரியுமா? பலத்த கட்டுக்காவலோட நீங்கள் இருக்கீங்க. எப்படியாவது உங்ககிட்ட விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக அவர் எவ்வளோ போராடினார். இந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சுவரேறி குதிச்சு உங்கள் வீடு தேடி வந்தான். ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாதே. இதை கேட்டுட்டு இன்று நான் உயிரோடு இருக்கேனே அக்கா.
அக்கா, என்னை வாழ வைக்க வந்தவருடைய உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்னக்கா செய்கிறது? சொல்லுக்கா சொல்லு. இப்போ நான் என்ன பண்ணுறது? உடனே போமா, அவர் கூடவே இருந்து அவரை குணப்படுத்துமா. தம்பி, இவளை பத்திரமா அழைச்சிட்டு போப்பா. அக்கா, நீ என்ன அனுப்பிட்டா அத்தானால உனக்கு ஆபத்து வந்தா? நீ என்னை பற்றி கவலைப்படாதம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் உடனே புறப்படுங்க. என்னை பற்றி கவலைப்படாதம்மா. கொஞ்சம் இருங்க, வெளியில் யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு வரேன். இருங்க கொஞ்சம், யாரும் இல்லை, சீக்கிரம் வாங்க வாங்க, ரெண்டு பேரும் போங்க.